THAMIZHA THAMIZHA பார்வையாளர்களுக்கு வணக்கம். வைரமுத்தன், Chinmayi இரண்டு பேருடைய அரசியல். Chinmayi ஆரிய அரசியல், வைரமுத்தன் திராவிட அரசியல். Chinmayi அரசியலுக்கு பின்னால் RSS BJP ஒளிந்திருக்கிறது. பிஜேபியினுடைய ஆதரவாளரான வானதி சீனிவாசன், கங்கை அமரன் களமிறக்கப்படுகிறார்கள். வைரமுத்தன் அரசியல் அனாதையாகி நிற்கிறார். Chinmayi அரசியலில் பாஜக RSS இரண்டு இயக்கங்களும் அவருக்கு பின்னால் உந்து சக்தியாக நிற்கிறது. இந்த Chinmayi வைரமுத்தன் சர்ச்சை பல வருடங்கள் கழித்து மீண்டும் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கிறது. Karunanidhi இருந்திருந்தால் வைரமுத்தன் காப்பாற்றப்பட்டிருப்பார். Karunanidhi உடைய வாரிசு ஸ்டாலின், உதயநிதி வைரமுத்தனை கைவிட்டு விட்டார்கள். சின்மயுவை இப்பொழுது RSS BJP தூக்கி வைத்திருக்கிறது. ஆண்டாள் சர்ச்சை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை, ஆண்டாள் கடவுளின் கள்ள குழந்தையா, அந்த ஆண்டாளினுடைய பாசுரங்கள் அத்தனையும் கற்பனையா என்ற வைரமுத்தனுடைய அரசியல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயரிடம் மன்னிப்பு கேட்க வைத்தது. ஆனால் அவரோடு இணைந்த தினமணி வைத்தியநாதர் பாலக்காட்டு ஐயர் மன்னிப்பு கேட்டு RSS கட்டளைக்கு அடிபணிந்து விட்டார். ஆனால் வைரமுத்தனுக்கு பின்னால் திராவிட இயக்கம் இருந்த காரணத்தினால, Karunanidhi இருந்த காரணத்தினால மன்னிப்பு கேட்க மறுத்து விட்டார். மன்னிப்பு கேட்காதனுடைய விளைவு அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டு. 20க்கு மேற்பட்ட பெண்களை பாலியலுக்கு பயன்படுத்தி கொண்டார் என்ற குற்றச்சாட்டுகள் இன்று வரை ரெக்க கட்டி நிற்கிறது. இதற்கு பாஜகவினுடைய ஊதுகுழல் கங்கை அமரனும் துணைக்கு அழைக்கப்பட்டார்.
கங்கை அமரனை இப்போது களத்திலே இறக்கியது வானதி சீனிவாசன், பின்னால் இருந்து இயக்குகிறார். அவரே வாய் தடுமாறி சொல்கிறார், நான் வானதி சீனிவாசனோடு தொடர்பு கொண்டேன், பேசினேன், இப்படி. ஆக கங்கை அமரனும் ஒரு திராவிடத்தை சேர்ந்தவர் தான், வானதியும் பார்ப்பனர் அல்லாதவர் தான். சூத்திரன், சத்திரியன், வைசியன் இந்த பட்டியலில் தான் கங்கை அமரனும் வருவார், வானதி சீனிவாசனும் வருவார். ஆனால் இவர்களெல்லாம் வைரமுத்தனை எதிர்த்து பார்ப்பன பெண்ணான சின்மயிக்கு, பார்ப்பனியத்திற்கு, ஆர்எஸ்எஸ்க்கு அவர்கள் அத்தனை பேரும் தூக்கி பிடிக்கிறார்கள். வைரமுத்தனை அரசியலிலிருந்து, பொது வாழ்க்கையிலிருந்து, திரைப்படத்திலிருந்து வீசி எறிய வேண்டும். வீசி எறியப்பட வேண்டிய நபர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இவருக்கு யார் கொடுத்தது இந்த பட்டம்? கவி பேரரசு. கவி சிற்றரசெல்லாம் இல்லை, கவி பேரரசு. இந்த கவி பேரரசு இப்பொழுது பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கார். Karunanidhi காலத்தில் அரசுக்குள் இருக்கக்கூடிய contract work, PW, highways, EB, இப்படி இன்னும் சொல்ல போனால் அவருடைய அந்த எந்திரால் ஏஜென்சிஸ், அரசினுடைய விளம்பரங்களை பத்திரிகைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விளம்பர ஏஜென்சி. இது எல்லா பத்திரிகை முதலாளிகளுக்கும் தெரியும், ஆனால் இதை பற்றி எழுத மாட்டான். அரசு நேரடியாக கொடுப்பதற்கு நடுவிலே ஒரு அரசியல் தரகர், அந்த தரகர் தான் ஏஜென்சி நடத்துவான். அந்த ஏஜென்சி மூலம்தான் அரசு விளம்பரம் கொடுக்கப்படும். இதுக்கு 10% கமிஷன் யாருக்கு? அந்த ஏஜென்சிக்கு. ஒரு 1000 கோடி ரூபாய் அரசு விளம்பரமாக 5 வருஷம் கொடுத்தா 100 கோடி ரூபாய் ஒரு கமிஷன். சும்மா மக்களுடைய வரிப்பணம். 2000 கோடி கொடுத்தா 200 கோடி ரூபாய் வைரமுத்துனுக்கு. இப்படி நீ கவிஞனா? கவிஞன் என்கின்ற போர்வையில் அரசு சொத்தை கொள்ளையடிப்ப Karunanidhi யினுடைய கை கூலியாக இருந்தாய். ஒரு வைரமுத்தனை பொறுத்த வரைக்கும் வைரமுத்தன் தமிழ் தமிழினம் என்று சொல்லுகிற இந்த வைரமுத்த ஈழ பிரச்சனை நடந்து கொத்து கொத்தாக தமிழன் அழித்து கொல்லப்பட்ட அந்த திராவிடத்தோடு ஒன்றிணைந்தவர் தான் Vairamuthu. ஆரியம் அழித்து கொன்றது, திராவிடம் உறுதுணையாக இருந்தது, பௌத்தம் கொள்ளுவதை ரசித்தது. இந்தியாவுக்கான யுத்தத்தை நான் நடத்தினேன்னு அந்த கொடியவன் ராஜபக்சே சொல்லுகிற பொழுது தமிழ்நாட்டில் எந்த உணர்ச்சியும் இல்லை. கவி பேரரசு Karunanidhi க்கு சொம்பு தூக்கி கொண்டிருந்தார். இப்படித்தான் தமிழ்நாட்டு அரசியல்.
இப்பொழுது வைரமுத்தனுடைய சமூகமும் பின்னால் இல்லை, Karunanidhi யும் பின்னால் இல்லை, கட்சியும் இல்லை, பொண்டாட்டியும் இல்லை, புள்ளையும் இல்லை, யாரும் இல்லை. சின்ன வீட்டோடு இருக்கிறார் வைரமுத்தன். 2 மகன், கார்கியும் இல்லை, பொன்மணியும் இல்லை. எல்லாம் நீங்கள் எங்கே இருக்காங்கன்னா கோடம்பாக்கத்தில். இவர் இருப்பதோ வேளச்சேரி. பொன்மணி திருமண மண்டபம் இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் வாங்கி பல கோடி ரூபாய் முதலீட்டில் எங்கே திரும்பினாலும் பொன்மணி மாளிகை, பொன்மணி மாளிகை. இந்த பொன்மணி மாளிகைக்கு கடன் கொடுத்தவர் Indian bank Gopalakrishnan. Indian bank கோபாலகிருஷ்ணன்கிட்ட வாங்கி கோடம்பாக்கத்தை சுற்றி வடபழனியை சுற்றி பொன்மணி Vairamuthu மாளிகை, பல திருமண மண்டபங்கள். இவர் கவிஞரா அல்லது புரோக்கரா தரகரா? இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் லோன் வாங்குவதற்காக கவிதை கவிஞன், Karunanidhi யிடம் தமிழை விற்பதற்கு கவிஞன் பட்டம். இதற்கு நடுவில் தீராத விளையாட்டு பிள்ளை மன்மதன்தான் சந்தேகம் இல்லை இந்த வைரமுத்தை. வைரமுத்தின் மீது Chinmayi சொல்லுகிறார், என்னுடைய வீட்டில் என் தாய்க்கு முன்பே என்னை கட்டி அணைத்தார், கற்பழித்தார். இதெல்லாம் ஏன் Chinmayi இத்தனை ஆண்டு காலம் மறைத்திருந்தார்? Chinmayi கல்யாணத்துக்கு பரிசு பொருளை வாங்கிட்டு போனார் வைரமுத்த. அன்னைக்கெல்லாம் Chinmayi க்கு தெரியல. இப்பொழுது வானதியும் கங்கையமரனும் எதை சொல்ல சொல்லுகிறார்களோ அதை Chinmayi சொல்லுகிறார். Chinmayi க்கு எவ்வளவு பெரிய அதிகார மையம் இருக்கிறது என்று பாருங்கள். திருப்பூரை சேர்ந்த ஒரு அரசு ஊழியர், அவனாசியை சேர்ந்த ஒரு அரசு ஊழியர் Chinmayi க்கு எதிராக ட்வீட் போடுகிறார்கள். நடராஜ கமிஷனராக இருந்த பொழுது, நடராஜ ஐயர் கமிஷனராக இருந்த பொழுது 2 தமிழர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அரசு வேலை பறி போய்விட்டது. சங்கரமடத்துக்கு கூப்பிட்டு சொன்னால் Chinmayi, சங்கரமடம் நடராஜனுக்கு உத்தரவிட்டது. நடராஜன் சென்னை கமிஷனர். அப்பாவிகள் 2 பேர் ட்விட்டரில் Chinmayi க்கு எதிராக கருத்து போட்டதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்து அவன் குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துருச்சு. கேட்பதற்கு நாதி இல்லை, தமிழர்களுக்கு நாதி இல்லை, தமிழனுக்கு நாதி இல்லை. முதலியாருக்கு அரசியல் இருக்குது, நாடாருக்கு இருக்குது, செட்டியாருக்கு இருக்குது, நாட்டுக்கோட்டை செட்டியாருக்கு இருக்குது. ஆனால் தேவேந்திர குல வேளாளருக்கு இருக்குது, தலித்துக்கு இருக்குது, அத்தனை பேருக்கு அரசியல் பின்னணி இருக்குது. ஆனால் தமிழனுக்கு யாரும் இல்லை.
முக்குலத்தோருக்கு இருக்கு, வன்னியருக்கு இருக்கு, அத்தனை பேருக்கு. ஆனால் தமிழர் என்று யாரும் வரமாட்டான். சாதியில் அணைந்து கொண்டால் அவன் காப்பாற்றப்படுவான். அவனுக்கு சாதியில் அடையலினா அவனுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் யதார்த்த நிலை. இந்த யதார்த்த நிலை எப்படி போய் கொண்டிருக்கிறது என்றால், தமிழ்நாட்டில் அவளுக்கு ஒரு பெரிய சமூக பாதுகாப்பு இருக்கிறது. மற்றவர்களுக்கு சூத்திரன், சத்திரியன், ஜெய வைசியா இவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. திராவிடம் அழிந்து போய்விட்டது. திராவிடத்தை கேட்பதற்கு நாதி இல்லை. பெரியார இந்த திருட்டு கும்பலுடைய தலைவனாக இளைஞர்கள் பார்க்குறான். உதயநிதி, இந்த டவுசர் பாய்ஸ் எல்லாம் பெரியார் தொண்டர்கள் என்று நினைக்கிறான் இந்த இளைஞன். அதனால் பெரியாரும் அந்நியப்படுத்தி விட்டார், பெரியாரும் அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டார். அதனுடைய விளைவு தான் வைரமுத்தன் இப்பொழுது திராவிட இயக்கம் என்கின்ற அடையாளத்தோடு ஜியர்ட்ட மன்னிப்பு கேட்காததை இன்னும் நினைவில் வைத்திருக்கிறார்கள் பார்ப்பனர்கள். எப்படி இந்த வைரமுத்தன் மன்னிப்பு கேட்காமல் இருக்கலாம்? கேட்கிற வரை அவனை துவைத்து தொங்க விடு. சின்மயிக்கு ஆதரவாக வானதியும் கங்கை அமரனும் அவங்க அண்ணன் இளையராஜா சங்கியும் உறுதுணையாக இருக்கிறார்கள். இதுதான் நேரம் வைரமுத்தனை பழிவாங்குவதற்கு. இதுதான் சமயம். இதை விட்டால் வேறு வாய்ப்பு கிடைக்காது. Chinmayi ஒரு பக்கம், ஒரு பக்கம் கங்கை அமரன் ஒரு பக்கம், மறைமுகமாக வானதி ஒரு பக்கம், இளையராஜா இன்னொரு பக்கம். எப்போ தீர்க்க வேண்டிய கணக்கை இப்போ தீர்க்க வேண்டி இருக்கிறது. அப்போ இப்படி ஒரு அரசியல் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை காப்பாற்ற வைரமுத்திரனுக்கு ஆதரவாக, பார்ப்பனியத்திற்கு எதிராக திராவிட கழக வீரமணி களத்துக்கு வருவாரா? வரமாட்டார். Karunanidhi யினுடைய இடத்தை 92 வயது முதியவர் வீரமணி தான் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இப்போ வைரமுத்துனுக்கு ஆதரவா ஏன் வீரமணி களத்துக்கு வரல? வீரமணிக்கு பாஜகவோடு மோதுகிற தெம்பும் திராணியும் இல்லை. சரி, தன்னுடைய மகனுக்கு அன்புராஜுக்கு இருக்கா? அன்புராஜ் அன்புமணியை போல பிஜேபி ஆயிட்டார்.
அன்புராஜ் பல ஆயிரம் கோடி சொத்துக்களை பாதுகாக்க, பராமரிக்க அவருக்கு என்ன தேவை இருக்கு? பாஜகவினுடைய இன்கம் டேக்ஸும் என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் வீரமணியினுடைய மகன் அன்புராஜுக்கு தேவைப்படுகிறது. இதனால் அவரும் அடக்கி வாசிக்கிறார். அடக்கி வாசிக்கல, கண்டுக்கவே இல்லை. இப்போ வைரமுத்தனை சுற்றி சுற்றி பலமுனை தாக்குதல். வைரமுத்தனும் நல்லவர் அல்ல. வைரமுத்தனும் நீங்கள் பெண் பித்தன் வைரமுத்தன், பெண் பித்தன், பெண் பித்தன் வைரமுத்தன். என்னை போன்ற 20 பெண்கள் இருக்கிறார்கள். வாய்ப்பு கொடுப்பதாக பல பேருக்கு படுக்கை அறையில் வாய்ப்பு கொடுத்துருக்கார் இந்த வைரமுத்தன். இப்படி யார் சொல்லுகிறார்? Chinmayi சொல்லுகிறார். இப்படி பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளை மீளாய்வு செய்வதற்கு திராவிட இயக்கம் சுக்குநூறாகி போய்விட்டது. திராவிட இயக்கம் என்கின்ற ஒரு வரலாறு காங்கிரஸ் எப்படி காலாவதியாகி நிற்கிறதோ, கண் பிதுங்கி நிற்கிறதோ, அதே போல திராவிடமும் அடையாளத்தை இழந்து வாக்கு வங்கி மட்டும்தான் திராவிடம், வாக்கு வாங்குவது மட்டும்தான் திராவிடம், முதலமைச்சர் நாற்காலி தான் திராவிடம். பெரியாரை பேசினால் வாக்கு கிடைக்காத ஆர்எஸ்எஸ்காரன் கோவப்படுவான், இந்துத்துவா கோவப்படும். ஆதலால் பெரியாரை தூர தூக்கி எறிந்து விடுங்கள். கடலிலே Karunanidhi க்கு பேனாவை வையுங்கள், ஆனால் பெரியாரை எங்கேயும் வைக்காதீர்கள். அதை கம்பிக்குள்ளே வையுங்கள், சிறைக்குள்ளே வையுங்கள், முடிந்தால் அதை கருப்பு பெட்ஷீட் போட்டு போத்துங்கள் பெரியாரை. இதுதான் திமுகவினுடைய கொள்கை. அதிமுக பெரியாருக்கும் தொடர்பே இல்லை. அது அண்ணா காலத்தோட ஏற கட்டியாச்சு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஓபிஎஸ், இபிஎஸ், பெரியாரை யாருன்னே தெரியாது எங்களுக்கு. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் மஞ்சக்கயிறு, பச்சைக்கயிறு, சிகப்பு கயிறு, ஜிங்குச்சான். இதுதான் எங்களுக்கு தெரியும். மண் சோறு சாப்பிடுவோம், வேப்பிலை எடுப்போம், கோயிலுக்கு போவோம், பால் காவடி பன்னீர் காவடி எடுப்போம். பெரியாரா யார் அவர்? பெரியாரை பேசுவதனால் யார் ஓட்டு போடுவான்? இப்படி பெரியார் இயக்கங்கள் அழிந்து சின்னாபின்னம் ஆகிவிட்டது. கோவை ராமகிருஷ்ணனும் கொளத்தூர் மணியும் ஆறுசாமியும் தான் பெரியார் இயக்கமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மீதி அத்தனை பேரும் பெரியாரை பேசுவதனால் எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாது, எதுவும் ஆக முடியாது. பெரியார் இயக்கம் என்று சொல்லுகிற அத்தனையும் பொய். பிஜேபி எதிர்க்கக்கூடியவர்கள் யார் என்றால் கிறித்துவர்கள், முஸ்லீம்கள், தலித்துக்கள், கம்யூனிஸ்டுகள், இவர்கள்தான் பிஜேபி எதிர்க்கக்கூடியவர்கள், பெரியாரை ஆதரிக்கக்கூடியவர்கள் அல்ல. பிஜேபியை எதிர்க்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் திராவிட இயக்கம் என்கின்ற ஒரு மாயையை பிஜேபி பூதத்துக்கு எதிராக எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால்தான் வைரமுத்தனுக்கு எந்த ஆதரவும் இல்லை. சின்மயிக்கு கிடைத்த ஆதரவை விட வைரமுத்தனுக்கு எந்த ஆதரவும் இல்லாமல் திராவிட இயக்கம் எப்படி பெரியார் இப்படி அனாதியாகி போனாரோ அதே போன்று வைரமுத்தனும் அனாதியாகி போனார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.